வணக்கம். நாலடியார் பாடல் எண் 214. பல நாளும் பக்கத்தாராயினோ நெஞ்சில் சில நாளும் ஒட்டாரோடு ஒட்டார். பல நாளும் நீத்தார் எனக் கைவிடலுண்டோ தன் நெஞ்சத்து யாத்தாரோடு யாத்த தொடர்பு. பல நாளும் பக்கத்தார்னா என்ன? பல நாள் அல்ல, வருடக்கணக்கில் நமக்கு பக்கத்து வீட்டிலேயே குடியிருப்பாங்க. ஆனாலும் அவர்களுக்கு நாம் அவர்களோடு நட்பு கொள்ளத்தக்க குணங்கள் எதுவும் இல்லை. அவங்களோட பல நாள் பழகினாலும் பக்கத்து வீட்டிலேயே இருந்தால் கூட நெஞ்சில் ஒட்டாரோடு சில நாளும் ஒட்டார். நெஞ்சில்னா நம்ம ஒரு மனசில் பொருத்தம் இல்லை அவங்களுக்கும் நம்மளுக்கும். அப்படி பொருந்தாதவர்களாகிய அவர்களுடன் சில நாளும் ஒட்டார், சில தினங்கள் கூட சேர்ந்திருக்க மாட்டார்கள். அதாவது ஒரு சில நாட்கள் கூட அவங்களோட பேசுகிறதோ, அவங்களோட ஒன்றா போகிறதோ, அவங்க வீட்டுக்கு நம்ம போகிறதோ, நம்ம வீட்டுக்கு அவங்க வர்றதோ எதுவுமே இருக்காது. ஆனால் அவர்கள் பல நாளும் பக்கத்தார். ஆனால் இன்னொரு வகையான நட்பு பாருங்க, தன்னெஞ்சத்து யாத்தாரோடு யாத்த தொடர்பு. தன் நெஞ்சத்துன்னா தம்மோட மனசோட யாத்தாரோடு, யாத்தார்னா இறுக பிணைக்கப்பட்டது நட்பினால், அன்பினால். அப்படி நண்பர்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த தொடர்பு பல நாளும் நீத்தார் என கைவிடுதல் உண்டோ அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு காரணமாக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ எல்லாம் போயிடுறாங்க. பல நாட்கள் தம்மை விட்டு பிரிந்திருப்பினும் அப்படி யாத்தாரோடு யாத்த தொடர்பு கைவிடல் உண்டோ அப்படின்னு கேட்குறாரு முனிவர் இந்த பாடலில். கைவிடல் உண்டோ அப்படின்னா அந்த உறவு அல்லது அந்த நட்பு நீங்கி போவது உண்டா? இல்லையே. அப்படின்னா யாரோட நட்பு கொள்ளணும்? இந்த மாதிரி ஆனவர்களோடு தான் நட்பு கொள்ளணும். புணர்ச்சி பழகுதல் வேண்டாம், நட்பாம் உணர்ச்சிதாம் கிழமை தரும் என்று வள்ளுவன் சொல்கிறான்.